அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் நீடிப்பது தொடர்பாக மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் அடங்கிய அமர்வை ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் நடத்த இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள் துருக்கி உளவுத்துறை தலைவருடன் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல்கள் தொடரும் நிலையில் ஹிஸ்புல்லாக்களின் அதிரடி அறிவிப்பு இன்று அதிகாரபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் தற்போது நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கொடூரமான தாக்குதல்களும் ஆக்கிரமிப்பினுடைய அட்டூழியங்களும் தொடர்ந்தவாறே இருக்கின்றன. இன்றைய தினமும் கான்யூனிஸ் பகுதியிலும் வடக்கு காசா பகுதியிலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மூன்று பாலஸ்தீன ஆண்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ட்ரோன் தாக்குதலில் ஒரு உயிரிழப்பும், இஸ்ரேல் இராணுவத்தினருடைய நேரடி துப்பாக்கிச் சூட்டில் ஒரு உயிரிழப்பும், பீரங்கி தாக்குதலில் ஒருவருமாக மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இது யுத்த காலம் அல்லாத சமாதான காலத்தில் கூட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் பாலஸ்தீனர்கள் இலக்கு வைத்து அங்கு படுகொலை செய்யப்படுகின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. பல நாடுகள் ஒன்று கூடி இனி காசாவில் ஒரு துப்பாக்கி சன்னம் கூட வெடிக்காது, காசா இனி அமைதியாக இருக்கும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் எகிப்தினுடைய எல்சிசி, கத்தார், ஜோர்டான், சவுதி அரேபியா போன்ற நாடுகளின் தலைவர்கள் மார்த்தட்டி கொண்டாலும் கூட, ஆனால் யதார்த்தம் என்னவோ மீண்டும் தன்னுடைய கொலைக்கரங்களை பாலஸ்தீனம் முழுவதும் இஸ்ரேல் நீட்டித்திருக்கின்றார்கள். காசாவில் நடந்த நடக்கின்ற தாக்குதல்களுக்கு அப்பால் என்றும் இல்லாத வகையில் மேற்கு கரையிலும் ரெய்டுகள், சுற்றி வளைப்புகள், கைதுகள், தாக்குதல்கள், பாலஸ்தீனர்களுடைய வாழ்விடங்களை இடித்தளிப்பதனை இஸ்ரேல் மறுபுறத்திலும் ஒரு மிகப்பெரிய அட்டூழியத்தை செய்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதை தடுத்து நிறுத்த வேண்டிய அரபுலக நாடுகள் எவ்வளவு நேரம் அமைதி காக்கப் போகின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து காசாவுக்குள் நுழையும் உதவியின் அளவு முற்றிலும் போதுமானதாக இல்லை என்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் இன்று தெரிவித்திருக்கின்றார். காசாவில் ஏற்கனவே எதுவுமே இல்லை, வீடுகள் இல்லை, கட்டிடங்கள் இல்லை, சுகாதார உட்கட்டுமானங்கள் இல்லை, மருத்துவமனைகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு கட்டட குவியல்களையும் காங்கிரீட் கழிவுகளையும் தவிர எதுவுமே அங்கு இல்லாத சூழ்நிலையில் உணவு, மருந்து, குடிநீர் அனைத்துமே வெளியிலிருந்து தான் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. தினமும் நானூறு லாரிகளாவது உள்ளே செல்ல வேண்டிய சூழ்நிலையில் நூறு லாரிகள் மட்டுமே உள்ளே செல்வதற்கு இஸ்ரேல் அனுமதிக்கின்றார்கள். இது அங்குள்ள தேவையின் இருபத்தி ஐந்து சதவீதத்தை மட்டுமே பூர்த்தி செய்ய போதுமானதாக இருப்பதாக நோர்வேயின் உடைய அகதிகள் கவுன்சில் கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். மனிதாபிமான அமைப்புகள் உதவி பொருட்களுடன் தயாராக இருந்தாலும் இஸ்ரேல் ராஃபா கடவையின் ஊடாகவும் ஏனைய உள்நுழையும் பகுதிகள் ஊடாகவும் அனுமதிக்கின்ற லாரிகளின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதால் போர்க்காலத்தில் எவ்வாறான சிக்கல்களை பலஸ்தீன் மக்கள் எதிர்கொண்டார்களோ அதே சிக்கல்களை இந்த சமாதான காலத்திலும் எதிர்கொள்கின்றார்கள் என்று கவலை வெளியிட்டார்கள். எனவே இதை செய்ய வேண்டிய அமெரிக்க அரபுலக நாடுகள் இந்த விடயத்தில் தொடர்ச்சியாக வெறும் கண்டனத்துடன் கடந்து விடுகின்றார்கள். எனவே யுத்தம் நின்றுவிட்டதாக கூறப்பட்டாலும் தொடர்ச்சியாக காசா மக்களை பட்டினி போடும் இஸ்ரேலின் உடைய சதி நடவடிக்கைகள் தொடர்ந்தவாறு தான் இருக்கின்றன. எழுபத்தி ஐந்து சதவீத மக்களுக்கு உணவு உட்பட ஏனைய விடயங்கள் சரியாக உள்ளே செல்லவில்லை என்பதுதான் களமுனை யதார்த்தமாக இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையே என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து காசா போர் நிறுத்தத்தை எப்படியாவது குழப்பி அடித்து விட வேண்டும் என இனப்படுகொலையாளி நெதன்யாகு மிகப்பெரிய நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றார். காசாவில் நடத்தக்கூடிய தாக்குதல்களாக இருக்கலாம், உதவி லாரிகளை மட்டுப்படுத்துவது, ஹமாஸ் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை கூறி வலிந்த தாக்குதல்களை இஸ்ரேல் இராணுவத்தினர் மூலம் மேற்கொள்வது என காசாவில் மீண்டும் ஒரு யுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு எவ்வளவு தூரம் தன்னால் முடியுமோ அவ்வளவு தூரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செயற்பட்டு வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் காசாவில் அடுத்த கட்ட இரண்டாவது போர் நிறுத்த உடன்படிக்கை இரண்டாம் கட்டத்தை நீடிப்பது தொடர்பாக கத்தார் ஏற்கனவே அழைப்பு விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவரை ஹமாஸினுடைய உயர்மட்ட தூதுக்குழு நேற்று துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்லில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். துருக்கியின் உளவுத்துறை தலைவர் இப்ராஹிம் காலினை சந்தித்திருப்பதாக ஹமாஸினுடைய சர்வதேச தலைவர் அலில் ஹையா மற்றும் அவருடைய குழு தெரிவித்திருக்கின்றது. ஹலில் அல் ஹையா அவர்கள் தெரிவிப்பையில் இஸ்தான்புல்லில் துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவருடனான சந்திப்பு ஆக்கபூர்வமாக இருந்தது. குறிப்பாக அங்கு நடத்தப்படும் துப்பாக்கிச் சூடுகள், ட்ரோன் தாக்குதல்கள், விமான தாக்குதல்கள், இஸ்ரேலினுடைய ஒப்பந்த மீறல்கள், உதவிகள் அனுப்பப்படாமல் தடை செய்யப்படுவது உட்பட பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் துருக்கிக்கு தெளிவாக எடுத்துரைத்திருந்ததுடன் துருக்கி தொடர்ச்சியாக காசா மக்களுக்கு வழங்கும் ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்தோம். அதேபோல கழிவுநீர் அமைப்புகள், சாலை வசதிகள், நெடுஞ்சாலைகள், மின்சார கட்டமைப்பு, நீர் வடிகால் அமைப்பு போன்ற உட்கட்டமைப்புகள் உடனடியாக கட்டியெழுப்பப்படுவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் துருக்கியிடம் வைத்திருக்கின்றோம். ஏனெனில் அங்கு பொறியியலாளர் குழுக்கள், பல நாடுகளின் குழுக்கள் காசாவில் அனுப்பப்பட்டிருந்தாலும் அதிக அளவிலான இந்த ஜேசிபி இயந்திரங்கள், பொறியியலாளர் குழுக்கள் துருக்கியிலிருந்து சென்றிருக்கின்றன. துருக்கியினுடைய பொறியியலாளர்களும் காசாவுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் துருக்கியிடம் இந்த விடயம் குறித்து நாங்கள் பேசியிருப்பதாக கமாசினுடைய தலைமை தெரிவித்திருக்கின்றது.
அடுத்து காசாவுக்குள் அட்டுழியம் செய்து வரும் இஸ்ரேல் திடீரென எகிப்து எல்லை பகுதியை மூடப்பட்ட இராணுவ மண்டலமாக அறிவிக்க இருப்பதாக ஒரு திடீர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் நேற்று ஹெப்ரு மொழி ஊடகங்களிடம் பேசுகையில், எகிப்து எல்லையின் ஊடாக ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்களை கடத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக எங்களுடைய உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே எகிப்து எல்லையின் ஊடாக காசாவுக்குள் ட்ரோன்கள் மூலம் ஆயுதங்களை கடத்தும் முயற்சிகளை நாங்கள் முறியடித்திருந்தோம். இந்த நிலையில் எகிப்து எல்லை பகுதி மூடப்பட்ட இராணுவ மண்டலமாக அறிவிப்பதற்கு, அதாவது ஒரு இராணுவ வலயம் என்றால் அங்கு யாரும் நுழைய முடியாது, யாரும் இந்த நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாது. அவ்வாறு யாராவது உள்ளே நுழைந்தாலோ அங்கு காணப்பட்டாலோ துப்பாக்கிச் சூடு நடத்தி அவர்களை படுகொலை செய்ய முடியும். இதற்கான ஒரு அச்சாரமாகத்தான் எகிப்து எல்லையினூடாக ஆயுதங்கள் வருகின்றது, ட்ரோன்கள் வருகின்றது என பல்வேறுபட்ட விடயங்களை தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஒரு வார காலமாகவே கூறி வருகின்றார்கள். தற்போது அதனுடைய நோக்கம் என்ன என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் எகிப்து எல்லையையும் இராணுவ மண்டலமாக அறிவித்து தாங்கள் ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத தரப்பினரையும் தாக்குவதற்கு அனுமதி அளிப்பதற்கு இராணுவத்திற்கு உத்தரவிட முடியும் இவ்வாறு இராணுவ மண்டலமாக அறிவிக்கப்பட்டால். குறிப்பாக இந்த பகுதியில் ஆயுதங்களை கடத்தும் ட்ரோன்களை முறியடிக்க இருப்பதாகவும் இருநூறு கிலோமீட்டர் எல்லையில் இராணுவம் மூடும் புதிய பகுதிகள் எதையும் அறிவிக்கவில்லை என்றாலும் மிக விரைவில் அறிவிக்கப்படலாம் என டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் இன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ராஃபா கடவையை மூடி வைத்திருக்கின்றார்கள். காசாவுக்குள் செல்லக்கூடிய கடவைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன. எகிப்தின் உடைய எல்லையில் இருந்து தாக்குதல்கள் நடத்தப்படுகிற வாய்ப்பு இருப்பதாக தொடர்ச்சியாக கதைகளை இஸ்ரேல் கூறி வந்தார்கள். அதனுடைய நோக்கம் தற்போது அந்த எல்லையையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இராணுவ மண்டலமாக தாங்கள் அதை அறிவிக்கப் போகின்றோம் என்ற அறிவிப்பு காட்ஸ் அவர்கள் வாயிலாகவே வந்திருக்கின்றது. எனவே மிகப்பெரிய தரைப்படை, விமானப்படை, கடற்படை என வைத்துக்கொண்டு மிக அதிகளவான இராணுவத்தை கொண்டிருக்கக்கூடிய எகிப்து, அந்த நாட்டினுடைய தலைவர்கள் ஒரு முதுகெலும்பில்லாத தலைவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் எகிப்தின் எல்லை பகுதிகளை கூட யாரும் உள்ளே மக்கள் நுழைய முடியாதவாறு, சிவிலியன்கள் அங்கு நுழைய முடியாதவாறு இராணுவ மண்டலமாக அறிவிப்போம் என இஸ்ரேல் பேசி வருகின்றார்கள் என்றால் இந்த அரபுலக நாடுகளின் உடைய முதுகெலும்பெற்ற தன்மைதான் இதற்கு காரணம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவ்வாறு ஹமாஸ் தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதாக சொல்லி கத்தாரில் தாக்குதல் நடத்தினார்களோ, அதே போல சிரியாவில் தாக்குதலை நடத்துகின்றார்களோ, லெபனானில் தாக்குதலை நடத்துகின்றார்களோ, அதே போல தற்போது எகிப்து எல்லையையும் தங்களுடைய இராணுவ மண்டலமாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் அறிவிக்கப் போவதாக காட்ஸ் என்று அறிவித்திருக்கின்றார். அடுத்து லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் ஒரு அதிகாரபூர்வமான அறிவிப்பு ஏற்கனவே குறிப்பிட்டோம்.
இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் அட்டூழியங்கள் எல்லாம் அமைதியாக மிக பெரும் படைகளை வைத்திருக்கக்கூடிய எகிப்து, துருக்கி போன்ற சவுதி அரேபியா போன்ற அரபுலக நாடுகளே கைகட்டி வாய் பொத்தி இருக்கின்ற பொழுது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களாக இருக்கலாம், ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படையாக இருக்கலாம், தங்கள் சக்திக்கு மீறி தங்களுடைய பலத்தை மீறி காசா மக்களுக்காக ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் உயிரிழப்பு உட்பட. அதேபோல் ஏமனின் கவுதிகளும் மிகப்பெரிய இழப்பை சந்தித்தாலும் கூட மீண்டும் மீண்டும் ஆக்கிரமிப்பை எதிர்த்து நிற்கக்கூடிய வெட்ட வெட்ட தலைக்கும் வாழை மரம் போல மீண்டும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு எதிராக தாங்கள் நிற்கப் போவதாக ஹிஸ்புல்லா என்று அதிகாரபூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை ஹிஸ்புல்லா பலத்தை பெருக்கி இருக்கின்றார்கள், மீண்டும் ஆயுதங்களை தரித்திருக்கின்றார்கள், ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் ஒருங்கிணைவை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் எல்லாம் வெளியான சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் இது குறித்து எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. ஆனால் இந்த ஹிஸ்புல்லா தலைமை ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று பெயரளவுக்கு லெபனான் இஸ்ரேலுக்கு இடையில் செய்யப்பட்டிருந்தாலும் கூட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அத்தனை போர் நிறுத்த சரத்துக்களையும் மீறி லெபனானில் தினமும் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த ஒரு பதினைந்து நாட்களுக்குள் ஏறக்குறைய இருபது லெபனான் குடிமக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். நாற்பத்தி எட்டு இடங்களில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். வான்வழி தாக்குதல், உள்ளே ஊடுருவி தரை வழியாக நகராட்சி ஊழியர் ஒருவரை படுகொலை செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மதிப்பதற்கு இஸ்ரேல் இராணுவம் முற்றிலும் தயாராக இல்லை. அதேபோல லெபனான் இராணுவமும் இஸ்ரேல் இராணுவத்தை எதிர்த்து நிற்கும் அளவுக்கு ஒரு திராணியற்ற தைரியமற்ற இராணுவமாக காணப்படுகின்றது. எனவே லெபனானினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் எங்களுடைய மக்களின் நிலத்தை பாதுகாப்பதற்கும் ஹிஸ்புல்லா தயாராக இருப்பதாகவும், எதிரி தெற்கு லெபனானை மட்டுமல்ல, ஹிஸ்புல்லாக்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த லெபனானையும் குறிவைத்தே காய்களை நகர்த்தி வருவதாகவும், இதை தடுக்க எங்கள் மக்களுடனும் எங்கள் இராணுவத்துடனும் சேர்ந்து ஆக்கிரமிப்பை எதிர்க்கும் உரிமையை நாங்கள் மீண்டும் அறிவிக்கின்றோம். ஆக்கிரமிப்பு இனி ஒரு தாக்குதல்களை விரிவுபடுத்தினால் நாங்களும் பதிலடி கொடுப்போம் என்று ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து வந்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம், லெபனான் இராணுவத்தினர் தெற்கு லெபனானில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக பதில் கொடி கொடுக்க வேண்டும் என தற்போதைய ஜனாதிபதி ஜோசப் அவன் உத்தரவிட்டிருந்தார். இதுவரை இஸ்ரேல் அமெரிக்காவின் தலையாட்டி பொம்மையாக இருந்த லெபனான் ஜனாதிபதியே இந்த திடீர் மாற்றம் குறித்து ஏற்கனவே நாங்கள் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில்தான் லெபனான் இராணுவத்தினுடைய அறிவிப்புகள் கடந்த வாரம் வெளியாக ஹிஸ்புல்லாக்களினுடைய அறிவிப்புகளும் வெளியாக இருக்கின்றது. அதில் அவர்கள் மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விடயம், எமது மக்களுடனும் எமது இராணுவத்துடனும் இணைந்து நாங்கள் எதிர்ப்பை முறியடிப்போம் என்று. எனவே ஹிஸ்புல்லாக்களும் லெபனான் இராணுவமும் இணைந்து ஒருவேளை இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதலை நடத்தப் போகின்றார்களா அல்லது இஸ்ரேலின் அத்துமீறிய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கப் போகின்றார்களா என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். ஏனெனில் மாற்றம் ஒன்றுதான் மாற்றமில்லாதது. ஜோக்ரான் மம்தானியினுடைய நியூயார்க் மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் பல நிகழ்வுகள், எதிர்பாராத மாற்றங்கள் உலக அரங்கிலே நடைபெற்று வருகின்றன. அது குறித்து ஏற்கனவே நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். இந்த நிலையில்தான் லெபனான் அரசு படைகளும் ஹிஸ்புல்லாக்களும் இணைந்து ஒரு தாக்குதல் பதிலடியை கொடுப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்ற கேள்விகள் பரவலாக எழுந்திருக்கின்றன. ஆனால் லெபனான் மக்களுடைய ஒட்டுமொத்த விருப்பமாக அதுதான் இருக்கின்றது. லெபனான் இராணுவமும் ஹிஸ்புல்லாக்களும் இணைந்து கொள்ள வேண்டும், இணைந்து ஆக்கிரமிப்பை எதிர்த்து நிற்க வேண்டும் என லெபனானுடைய சமூக வலைத்தளங்களில், அது பெய்ரூட்டாக இருக்கலாம், தெற்கு லெபனானாக இருக்கலாம், அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய செய்தி சேவைகள் சமூக வலைத்தளங்களில் லெபனான் இராணுவமும் ஹிஸ்புல்லாக்களும் இணைந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை முறியடிக்க வேண்டும் என்ற பதிவுகள் எடுத்திருப்பதை நாங்கள் பரவலாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது லெபனானுடைய நிலை. அடுத்து கனடாவில் ஒரு யூத அமைப்பினர், அங்கு யூதர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினர் இஸ்ரேல் இராணுவத்தினர் சிலரை அங்கு இருக்கக்கூடிய ஒரு இராணுவம் சார்ந்த ஒரு கண்காட்சியில் சொற்பொழிவுகளை ஆற்றுவதற்காக, அதாவது அவர்களுடைய அனுபவங்களை பேசுவதற்காகவும் இராணுவம் சார்ந்த விடயங்களை அங்கு அவர்களுக்கு செயலமர்வு கொடுப்பதற்காகவும் அழைத்து வருகின்றார்கள். இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான இராணுவ அதிகாரிகள் மற்றும் இராணுவ இளநிலை அதிகாரிகள் அங்கு கொண்டு வரப்பட்ட சூழ்நிலையில் கனடிய தலைநகர் டொரண்டோவுக்கு சில கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு நகரிலே இந்த கூட்டம் ஆரம்பமாகின்ற சூழ்நிலையில் அங்கு திரண்ட பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை வெளியிட்டார்கள். ஆரம்பத்தில் சில நூறு பேர் அந்த எதிர்ப்பு கூட்டத்திற்கு வந்திருந்தாலும் பின்னர் அந்த கூட்டத்தினருடைய எண்ணிக்கை ஆயிரக்கணக்காக மாறிய சூழ்நிலையில் இனப்படுகொலை செய்யக்கூடியவர்கள், குழந்தைகளை கொல்லக்கூடியவர்கள், யுத்த தர்மம் என்பதே இல்லாமல் மக்களை படுகொலை செய்யக்கூடியவர்கள் எங்கள் நாட்டுக்குள் வந்து இவர்கள் நமக்கு பாடம் எடுப்பதா என்று கூறி மிக பெரிய அளவில் அந்த கூட்டத்துக்குள் புகுந்து இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். பின்னர் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் அவசரமாக போலீஸ் பாதுகாப்பை அதிகரித்து அங்கிருக்கும் இராணுவத்தினரை வேறு பகுதிக்கு கொண்டு சென்றார்கள் என்ற செய்திகளை இன்று கனேடிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே கனேடாவில் இருக்கக்கூடிய ஜூத அமைப்புகள் இஸ்ரேலில் இருந்து ஆட்களை வருவிக்கும் பொழுது முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் செயற்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அங்கு இராணுவமும் குறிப்பாக எச்சரிக்கை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இனப்படுகொலை செய்யக்கூடிய இராணுவம் என்று உலகளவில் முத்திரை குத்தி இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினரை கனடாவுக்குள் அழைப்பதா என்று பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மட்டுமல்ல கனேடிய குடிமக்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்பதுதான் முக்கியமான விடயம். இஸ்ரேலிய இராணுவத்தினர் கனடாவில் தாக்கப்பட்ட விடயம் பரவலாக பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.
அடுத்து பிலிப்பைன்ஸை தாக்கிய கல்மேகி புயல் காரணமாக நூற்றி பதினான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பிலிப்பைன்ஸின் பல்வேறுபட்ட பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, சாலைகள் சேதமடைந்திருக்கின்றது. மிக கடுமையான முறையில் ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புயல் மத்திய பிலிப்பைன்ஸை தாக்கிய மிக வலிமையான புயல் என்று பிலிப்பைன்ஸ் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தீவான செபுவில் முழு நகரங்களும் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்ட சூழ்நிலையில் அங்கு மட்டும் எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், இருநூற்றி எண்பது பேர் வரை காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் கெண்டகி மாகாணம் லூயிஸ் விலாஸ் சர்வதேச விமானத்தில் இருந்து ஹவாய் நோக்கி சென்ற ஒரு சரக்கு விமானம் விபத்துக்குள்ளானது குறித்த செய்திகளை நேற்று வெளியிட்டிருந்தோம். அதில் ஏற்பட்ட உயிரிழப்புகள், சேதங்கள் குறித்து செய்திகள் வெளியாகாத சூழ்நிலையில் இன்றைய தினம் அந்த விமானம் தரையில் மோதி வெடித்து சிதறியிருப்பதாகவும் அந்த விபத்தில் சிக்கி ஏழு பேர் விமான பயணிகள் பணியாளர்கள் மூன்று பேர் உட்பட ஏழு பேர் கொல்லப்பட்டதுடன் பதினான்கு பேர் காயம் அடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்கள் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது என்ற செய்திகளை இன்று அமெரிக்க விமான நிலைய ஆணையம் விடுத்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.